Hi friends, welcome to Anitha Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்ச் ப்ரிப்பரேஷன் வீடியோ தான். சூப்பரான அட்டகாசமான ஒரு லஞ்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நார்மல் சிம்பிளான லஞ்சு தான். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது கீரை இருந்தது. 2 நாளுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அதை க்ளீன் பண்ணி வைக்கணும்னு நினச்சா மறந்துட்டேன். அதே கவரில் வச்சது அப்படியே இருக்குது. அதை எடுத்து க்ளீன் பண்ணி இன்றைக்கி கீரை சாதம் கொடுத்துட்டு அதுக்கு சைடிஷ் நல்லா காரமாக ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் காலி ஆகி போச்சு. சரி வீட் பிரெட் இருந்தது, அதை வச்சு எதனா ஒன்று பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு சமையலில் இறங்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சிறுபருப்பும் துவரம்பருப்பும் ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டேன். அப்புறம் வந்து சேப்பங்கிழங்குல சால்ட்டு போட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். எப்போல்லாம் கீரை வாங்குறேனோ அப்போ வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும்னு நினப்பேன். ஆனால் அதை நான் பண்ணவே மாட்டேன். அந்த கீரை வாங்கினதா எனக்கு ஞாபகமே இருக்காது. எப்போ சமையல் செய்வோமோ அப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கட கடன்னு அறக்க பறக்க அந்த கீரையை கிள்ளி போட்டுருவேன். இந்த இன்றைக்கி வாங்கியிருக்கிற கீரை பார்த்தீங்கன்னா சிறுகீரை, பருப்பு போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். எனக்கு அதுலேயும் ஒரு 2 ஆப்ஷன், புளி போடலாமா பருப்பு போட்டு கடையலாமா அப்படின்னு. புளி போட்டு கடைஞ்சா பசங்களுக்கு பிடிக்காது. பருப்பு போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுத்தோன்னா நல்லா சாப்பிட்ருவாங்களா. சரி அப்படியே செஞ்சு கொடுத்துருவோன்ட்டு கடை கடன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சிறுபருப்பும் துவரம் பருப்பும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறோம் அப்படின்னா நல்லா ஊறிடும். சீக்கிரமாக ஒரு 2 விசில்லே வந்து பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இட்லிக்கு இன்றைக்கி மாவு அரைக்கணுமா, அதனால் எல்லாமே ஊற போட்டு வச்சுருந்தேன். வெந்தயத்தில் கொஞ்சமாக சீரகமும் கடுகும் வந்து சேர்ந்துச்சு போல இருக்குது. தண்ணியில் போட்ட உடனே எல்லாம் மேலே மிதக்கின்னு இருந்தது. அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சு ஊற போட்டேன். அப்புறம் கையோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு கீரையும் கொஞ்சம் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நிறைய பேர் சொல்லலாம் கீரையை வந்து குக்கரில் மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, குக்கரில் தான் சீக்கிரமாக செய்ய முடியும். குக்கர்லாம் எங்கள் வீட்டில் வாங்குறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டியில் போட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கீரையை போட்டு நல்லா கொதிக்க விடுவாங்க. அது நல்லா வெந்து வரும்போது வீடு அப்படியே வாசனையாக இருக்கும். அப்புறம் அதை கல் சட்டியில் மாற்றி காலில் அந்த பிரமனை மேலே வச்சு பிடிச்சிக்கின்னு கடைவாங்க பாருங்கள். அப்போ அப்படியே சலக்கு சலக்குன்னு கையில் அடிக்கும் சூடாக. நான் நிறைய அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் கீரை குழம்பு செஞ்சாங்கனாவே வாழைக்கருவாடு இருக்கு இல்லையா, அதை வந்து மிளகாத்தூளை போட்டு வறுத்து வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மோர் மிளகா அதை வறுத்து வச்சுருவாங்க. அதுதான் கீரை குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த புளி ஊற்றி கடையிற கீரை குழம்புக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கத்திரிக்காய் மொச்சக்கொட்டைலாம் போட்டு அதை வந்து மிளகாத்தூள் போட்டு ஒரு பெரட்டல் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. கீரை குழம்புக்கு அந்த கத்திரிக்காவை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போலாம் எங்கள் பசங்களுக்காக நான் அதெல்லாம் வந்து செய்யறதே இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த கிழங்கு ஐட்டம்ஸ் தான் ஃப்ரை பண்ணால் பிடிக்குன்றதுனால ஒன்று வாழைக்காய், இல்லைன்னா உருளைக்கிழங்கு, இல்லைன்னா சேப்பங்கிழங்கு, இதை மட்டும்தான் வறுத்து கொடுப்பேன். சேப்பங்கிழங்குல வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு வேக வச்சுருந்தேன். ரொம்பவும் அதை வந்து வேக விட்டுறக்கூடாது, குழஞ்ச மாதிரி வந்துச்சுன்னா மிளகாத்தூள்லாம் அதில் ஒட்டாது, நல்லாவே இருக்காது. ஸோ கொஞ்சம் ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். காய் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும், அவ்வளோதான். இது கூடவே நீங்களும் என்ன பண்ணலான்னா 65 மசாலாவோ இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதெல்லாம் லெமன் ஜூஸு, இது எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். நான் வெறுமனமே அதை மட்டும் போட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த காஸ்ட் அயன் பாத்திரத்தை யூஸ் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
எண்ணெய் தேய்ச்சி வைக்கிறோம், அது மேலே வந்து டஸ்ட்டு கண்டிப்பாக படிய தான் செய்யும். ஏன்னா ஆயில் இல்லை, ரொம்ப ஒட்டிக்கும். அதனால் ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போதும் வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒர்த்தான ப்ராடக்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகுது. தோசை முக்கியமாக சூப்பராக வருதுங்க இந்த காஸ்ட் அயன் பாத்திரத்தில். இதோட லிங்க் வேணால் நான் வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து காயும் நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து வீட் ப்ரெட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நாட்டு சர்க்கரையை தூவி ரெண்டு பக்கமும் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ டெலிவரி டைம்லலாம் வந்து ப்ரெட்டு தான் அதிகமாக சாப்பிட்ணுமா, எவ்வளோ தான் நம்மளும் அதிகமாக சாப்பிட முடியும். எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அப்போ கண்டுபிடிச்சது இது. அவரும் வந்து சலிக்காமல் சாப்பிடுவார். என்னென்னா முன்னாடி வந்து மைதா ப்ரெட் யூஸ் பண்ணியிருந்தோம், இப்போ வந்து வீட் ப்ரெட்லாம் இருந்ததா, அதனால் வீட் ப்ரெட்டு செய்கிறோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சேப்பங்கிழங்கு வறுவலும் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து லன்ச் என்னென்னா கீரை குழம்பு, சேப்பங்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து வீட் ப்ரெட்டு ஸ்வீட்டாக டோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மாவு கிடையாது. ஸோ பசங்களுக்கு வந்து காலையிலேயே சாப்பாடு தான் கொடுத்துட்டேன். அவங்களுக்கும் வந்து கீரை சாதத்தை கொஞ்சம் சூடாக பொல பொலன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களுக்கு எப்பயுமே வீட்டில் சூடாக சாப்பிட்டா ரொம்ப இஷ்டம். நான் எதுவுமா இருந்தாலும் சரி, இந்த நம்ம என்னைக்கெல்லாம் காய் சாதம்லாம் செய்கிறோமோ அப்போ வந்து அவங்களுக்கு பிரியாணி ஃப்ளேவரில் வருமா, சூடாக சாதத்தை வை முதல்ல, நான் அதை சாப்பிட்றேன், எனக்கு இட்லி தோசை வேண்டான்னு சொல்லுவாங்க. உங்கள் குட்டீஸ்லாம் சொல்லுவாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீட் ப்ரெட் வந்து டிஃபன் பாக்ஸில் பத்தலையா, அதனால் நல்லா சிசரில் ஒயராக வந்து கட் பண்ணிட்டேன். டிஃபன் பாக்ஸில் பத்துற மாதிரி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் கீரை சாதமும் வச்சுட்டு சேப்பங்கிழங்கு வறுவலும் வச்சு டிஃபன் கட்டி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா அனிதா விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.